அகமுடையார் கல்வி அறக்கட்டளை மற்றும் அகமுடையார் திருமண தகவல் மையம் இணைந்து நடத்தும் அகமுடையார் சமுதாய மக்களுக்கான வரன் அறிமுக விழா மற்றும் பெற்றோர் சந்திப்பு ஜாதக பதிவு விழா சென்னை மடிப்பாக்கத்தில் உள்ள மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகையில் அகமுடையார் கல்வி வளர்ச்சி சமூகம் மற்றும் அறக்கட்டளை தலைவர் சுப அன்பழகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பாக்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியின் சேர்மன் ராவணன் ஞானசுந்தரம் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி மாமன்னர்களின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தி தொடங்கி வைத்தார். இந்த திருமண தகவல் மையத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் மணமகளையும் மணமகன்களையும் தேர்ந்தெடுக்க முன்னூறு ரூபாய் செலுத்தி பதிவு செய்தனர். எல்இடி திரையில் அவர்களின் படிப்பு, சம்பளம் ஆகியவைகளை காண்பித்து பிடித்திருந்தால் நேரடியாகவே இரு வீட்டார்களையும் பேச வைத்து விடுகிறார்கள். இந்த திருமண தகவல் மையத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் வரன் பதிவு செய்வதற்காக முன்னூறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. சிறப்பு அழைப்பாளர்களாக ஓய்வு பெற்ற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள் கே கணேசன், we Anbuselvan மற்றும் டாக்டர் டி செந்தமிழ் பாரி, ராவணன் ஞானசுந்தரம், எஸ் ராமச்சந்திரன், சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் ஜி சரவணகுமார், ஆர் சுந்தரவதனம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அதற்கு ஆகும். இன்று எப்படி அனைவருக்கும் சாப்பாடு நம்ம சைட்லேருந்து கொடுக்குறோமோ அது மாதிரி கொடுப்பதற்கு வருட வருடம் என் சார்பில் இருந்தும் நான் உதவுவதற்கு தயாராக இருக்கிறேன். அதை பயன்படுத்தி கொண்டு நாம் சமுதாய மக்கள் இதை பயன்படுத்தி மேலும் அவர்களுக்குள் உறவை மேம்படுத்திக் கொள்ள இது ஏதுவாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் அண்ணன் சொன்னது போல மறைவு நகர் பக்கத்தில் இருக்கும் அந்த பத்து கிரவுண்ட் நிலத்தில் நம்ம எதுவுமே செய்யாம இருக்கோம். அதுக்கு கொஞ்சம் ஏதாவது காம்பவுண்ட் கட்டியோ இல்லை நம்ம அதை ஏதாவது ஒரு நிர்வாகம் பண்றதுக்கு அதுக்கான வேலைகளையும் நம்ம சைமல்டேனியஸா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதற்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் அதற்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் நாம் செய்து மேற்கொண்டு அந்த இடத்தை வேறு யாரும் ஆக்கிரமிக்காதவாறு அதை பாதுகாத்து வைத்து இது போல இன்னொரு மண்டபமும் அங்கே கட்டுவதற்கு ஏதுவாக அதை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு கோரிக்கை, நாம் பல காரணங்களுக்காக நாம் ஒற்றுமையாக இல்லாதது எனக்கு வருத்தத்தை தருகிறது. இந்த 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 சமயத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து நம் சமுதாயத்துக்காக பாடுபட வேண்டும், நாம் சங்கத்தை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் மற்றும் அனைவரும் தயாராக இருக்கிறார்கள் என்று நான் எண்ணுகிறேன். அதே போல அந்த வகையிலும் அவர்களும் தயாராக இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சங்கத்தை, சமுதாயத்தை மேம்படுத்த மேலும் மேலும் வளர எனது வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.
எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பல சமயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இனி வரும் காலங்களில் இது போன்று திருமண சந்திப்பு கூட்டம் நடக்கும் பொழுதெல்லாம் உணவுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல வந்து அகமுடையார் கல்வி அறக்கட்டளை மட்டுமல்ல, அகமுடையார் நடத்துகிறார்கள். நாங்கள் கொஞ்சம் அட்வைஸ் மட்டும் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு இருக்க முடியும். எல்லாமே அவங்க தான் செய்யறாங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் காசு கொடுத்து இவ்வளவுதான். அடுத்தபடியாக முன்னாள் தலைவர்.
உறுப்பினராக சேர்ந்து அப்புறம் எனக்கு முன்னோடிகள் தான் இந்த இடத்துல இந்த மருது பாண்டியர் மாளிகை கட்டணுங்கிறது ஒரு மாபெரும் கனவு. எல்லோருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவிக்கிறேன். கடவுளுக்கு நல்ல வரனாக அமைஞ்சு எல்லாரும் சந்தோஷமாக சந்தோஷமா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக் கொண்டு.
அகமுடையர் கல்வி அறக்கட்டளை சென்னை மற்றும் அகமுடையர் மேட்ரி டாட் காம் திருமண தகவல் மையம் இருவரும் இணைந்து நடத்தும் அகமுடையர் சமுதாய மக்களுக்கான வரன் அறிமுக விழா மற்றும் பெற்றோர் சந்திப்பு ஜாதகம் பதிவு விழா இன்று நமது மருதுபாண்டியர் மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களால கணேசன் ஐஏஎஸ் அவர்கள், அன்புச்செழியன் ஐஏஎஸ் அவர்கள், செந்தமிழ் பாரி அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள், சரவணகுமார் அவர்கள், சுந்தரவதனம் அவர்கள் மற்றும் அகமுடையர் உறவுகள் அனைவரும் இன்று கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓட்டுநர்கள் சற்று அமைதி காக்கவும். இன்னும் ரெண்டு நிமிஷம் தான்.
அதே போல அகமுடைய சங்கத்தின் நிர்வாகிகள் இந்த ஏற்பாட்டினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் வரன் பாற்று பார்த்து அறிமுகப்படுத்தி பெற்றோர்கள் அனைவரும் இந்த விழாவினை பயன்படுத்தி கொண்டு மேலும் அவர்கள் வாழ்வில் சிறக்க, அவர்கள் சமுதாயத்தில் மேலும் வளர்ந்து ஓங்க எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு சுமாராக ஒரு முந்நூறுலேருந்து நானூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சாயந்தரத்துக்குள்ள மதியத்துக்குள்ள ஒரு ஐநூறு பேருக்கு மேலே தாண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதனால இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால கொஞ்சம் நாங்கள் இது எதிர்பார்க்கல, இவ்வளோ பேர் இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, பதிவு பண்ணுவாங்கன்ட்டு. இது ஆண்டு ஒரு இருமுறையாவது நடத்தணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மேலும் இது வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே அடுத்த வருடத்திலிருந்து வருவாங்கன்றது எங்களோட கணிப்பு.
சார், இது ஒரு பதிவு கட்டணம் எவ்வளோ சார்?
இது பதிவு கட்டணம் முந்நூறு ரூபா. அது வந்து இப்போ சிலருக்கு வந்து ரொம்ப முடியாதவங்களுக்கு அதை வந்து நாங்கள் இது இன்சிஸ்ட் பண்ணுறதில்ல, அதையும் அதை இலவசமாகவே பண்ணுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னாலோ இல்லை அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடத்தணும்னாலோ இந்த மண்டபத்தை அவங்களுக்கு குறைந்த விலையில அவங்களுக்கு இது கொடுத்து உதவுறதுக்கும் அகமுடைய சங்கத்திலிருந்து தயாராக இருக்கும்.
ஒரு உங்களை மாதிரி ஒரு ஒரு சமூக தலைவர் பேர் குறிப்பிட விரும்பல, அவர் வந்து என்னோட மெடிக்கல் என்னோட மெடிக்கல் காலேஜ்லேயும் அவரோட மெடிக்கல் காலேஜ்லேயும் அவர் சம்மந்தப்பட்ட கல்லூரிகளிலையும் வந்து அவங்களோட ஜாதிக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து இலவசமாக இலவசமாக நாங்கள் படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அது நீங்க நீங்க
இல்லை சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அகமுடையார் சமூகத்துக்கு?
அதாவது எங்க சமுதாய எங்க சமூகத்துல சமுதாயத்திலிருந்து நிறைய பேர் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மற்றும் சட்டக்கல்லூரி பல கல்லூரிகள் நடத்தி கொண்டு வர்றாங்க. எங்க கல்வி அறக்கட்டளையின் சார்பாக அவங்கள எல்லாத்துக்கும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு சீட்டு இலவசமாக கொடுக்குமாறு நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் நிறைய பேர் முன் வந்து இலவசமாக கொடுக்க தயாராக இருக்காங்க. அதில் தேர்ச்சி பெற நல்ல மதிப்பெண்கள் பெற்ற எங்கள் சமுதாயத்தை சார்ந்த மணம மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அவர்களுக்கு இலவசமாக அந்த சீ அந்த சீட்டை கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் சொல்கிறது சரிதான். அந்த அவர்களெல்லாம் ரொம்ப இதில் இன்ட்ரெஸ்டடாகவும் எங்கள் சமுதாயத்தில் இருக்கிற மாணவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து ஓங்க அவங்க வந்து இந்த இலவசமாக, அது வந்து ஃபீஸு மட்டும் இலவசமாக சொல்லலை, அவங்க தங்குறதுக்கும் அவங்க சாப்பாட்டுக்கும் கூட அவங்க இலவசமாக தங்கி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு முன் வந்திருக்காங்க. அது மேற்கொண்டு நாங்கள் அதை அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க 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 வாங்க.
இதே அவர் கேட்குறாரு.
கட்டணமே இல்லை, இலவசமா எங்கள் உறவினர்களுக்கு நாங்கள் இதை இலவசமாகவே செய்கிறோம். இன்னொன்று இந்த சமயத்தில் சொல்லிக்கிற ஆசைப்படுறேன், இந்த மண்டபம் கட்டி இருக்குதுன்னா இத்த பெரிய மண்டபம் கட்டினதுக்கு திரு ராவணன் சாருடைய தந்தை ஞானசுந்தரம் அவர்கள் தான் முழு முழு காரணம். இந்த இடத்துல நாலு கிரவுண்டு அவங்க இலவசமாக கொடுத்து இந்த இடத்துல இந்த மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று இன்னொரு இடத்திலும் ஒரு பத்து கிரவுண்டு இடம் இலவசமாக கொடுத்துருக்காங்க. நம்ம சமுதாயத்தின் மேல இவர்கள் அப்பா இவரே எல்லாரும் ரொம்ப ஈடுபாடு உடையவர்கள், பற்று உடையவர்கள். மேலும் இவர்கள் அன்னதான நிகழ்ச்சிகளும் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு சென்ற சென்ற ஆண்டு கல்வி ஊக்கத்தொகையை இதே மண்டபத்தில் வழங்கினோம். அதற்கும் இவர்கள் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து உதவினார்கள். அதுபோன்று பல உதவிகளை இவர்கள் பொருளாதார ரீதியிலும் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.